ஜார்க்கண்டில் தேர்தல் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக பேசிய முதல்வர், முதல்கட்ட வாக்குப்பதிவு போக்கை பார்க்கும்போது ஜார்க்கண்டை கொள்ளையடித்த JMM, Congress, RJD ஆகியவை ஆட்சியிலிருந்து அகற்றப்படும், பாஜக முழு பெரும்பான்மையுடன் ஆட்சியமைக்கும் என்றார். தேத்தி ஆபா பகவான் பிர்சா முண்டாவின் பிறந்த நாளையும் ஜார்க்கண்ட் மாநிலம் உருவான தினத்தையும் முன்னிட்டு மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். நவம்பர் 15, 2000 அன்று அப்போதைய பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் ஜார்க்கண்ட் உருவாக்கத்திற்கு அடிக்கல் நாட்டினார். ஜார்க்கண்ட் வளர்ச்சியடைந்தால் தான் இந்தியா வளர்ச்சியடையும் என்ற தொலைநோக்கு பார்வையுடன் அவர் இந்த முடிவை எடுத்தார் என்று முதல்வர் யோகி நினைவு கூர்ந்தார். இருப்பினும் மாநிலத்தில் நிலைமையை மோசமாக்கும் முயற்சிகள் நடந்து வருவதாக அவர் கவலை தெரிவித்தார். ஜார்க்கண்ட் உருவாக்கத்தின் போது காங்கிரஸ், RJD கட்சிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தன. ஜார்க்கண்ட் உருவாக்கத்தின் போது காங்கிரஸ், RJD கட்சிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தன என்பதையும் அவர் நினைவு கூர்ந்தார். JMM உடன் சேர்ந்து ஜார்க்கண்டை தவறான பாதையில் இட்டு செல்வதற்காகவும் மாநிலத்தை கொள்ளையடிப்பதற்காகவும் அதே நேரத்தில் ஜார்க்கண்டை நக்சலைத்தின் மையமாக மாற்ற முயற்சிக்கும் இடதுசாரி தலைவர்களை வலுப்படுத்துவதற்காகவும் இந்த கட்சிகளை அவர் விமர்சித்தார். இதுபோன்ற சக்திகள் வளர அனுமதிக்க கூடாது என்று அவர் வலியுறுத்தினார். தன் பாதை நிலை குறித்து முதல்வர் யோகி கவலை தெரிவித்து அதை இந்தியாவின் நிலக்கரி தலைநகரம் என்று அழைத்தார். இந்த பகுதியில் உள்ள நிலக்கரி தொழிலாளர்களை இடதுசாரி குழுக்கள் சுரண்டி மிரட்டுகின்றன என்று அவர் கூறினார். வேலை நிறுத்தங்கள், போராட்டங்கள், கோஷங்கள் மூலம் தொழிலாளர்களை தூண்டிவிடுகின்றனர். தொழிலாளர்கள் அதே நிலையில் இருக்க இந்த குழுக்கள் லாபம் ஈட்டுகின்றன என்று அவர் விமர்சித்தார். தடைகளை உருவாக்குபவர்களை கொடூரமாக கொலை செய்வது போன்ற வன்முறையில் ஈடுபடுவதற்காக இந்த குழுக்களை அவர் விமர்சித்தார். பாஜக வேட்பாளர் அபர்ணா சென் குப்தாவின் கணவருக்கு நடந்த சம்பவத்தையும் அவர் குறிப்பிட்டார். லால் சலாம் என்று கோஷமிடுபவர்களை விரட்டி இந்த பகுதியை அவர்களின் செல்வாக்கில் இருந்து விடுவிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். பிரதமர் Modi ஜார்க்கண்ட் மக்களுக்கு அனுப்பிய ரேஷனை JMM, Congress, RJD, கம்யூனிஸ்டுகள் தவறாக பயன்படுத்தினர் என்று முதல்வர் குற்றம் சாட்டினார். மத்தியில் காங்கிரஸ் தலைமையிலான அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் ஜார்க்கண்ட் வீரர்கள் தொடர்ந்து வீர மரணம் அடைந்த போதும் இந்த குழுக்கள் எதிரி துப்பாக்கி சூடு நடத்திய பின்னரே துப்பாக்கி சூடு நடத்த வேண்டும் என்று வீரர்களிடம் கூறி வந்தன என்று அவர் கூறினார். இருப்பினும் பிரதமர் Modi யின் தலைமையில் இந்தியா ஊடுருவக்காரர்கள், பயங்கரவாதிகள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுத்து வருகிறது. அவர்களை வேகமாக அழித்து வருவதால் பாகிஸ்தான் கூட தங்கள் செயல்களின் விளைவுகளுக்கு நடுங்குகிறது என்று அவர் வலியுறுத்தினார். ஜார்க்கண்டை லவ் ஜிகாத், லேன் ஜிகாத் மையமாக எதிர்க்கட்சிகள் மாற்றுகின்றன என்று முதல்வர் யோகி குற்றம் சாட்டினார். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது திருமணங்கள் மூலம் பழங்குடியின பெண்களை இந்த குழுக்கள் ஏமாற்றுகின்றன. இதன் மூலம் நிலத்தை அபகரிக்கின்றன என்று அவர் குற்றம் சாட்டினார். JMM, RJD, Congress ரொட்டி, பூமி, மக்களின் பாதுகாப்பை அழிக்க வந்துள்ளன என்று அவர் கூறினார். லவ் ஜிகாத், லேன் ஜிகாத் மூலம் சட்டவிரோத பங்களாதேஷ் அகதிகள், ரோஹிங்கியா முஸ்லிம்களை இந்த பகுதிக்குள் கொண்டு வந்து ஸ்திரத்தன்மையை உருவாக்குகின்றனர் என்று அவர் குற்றம் சாட்டினார். இந்த நடவடிக்கைகள் பெண்களின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக உள்ளன, வேலையின்மையை உருவாக்குகின்றன, உணவு பாதுகாப்பை சீர்குலைக்கின்றன.
இந்த முயற்சிகளை தடுத்து நிறுத்தி மாநில நலன்களை பாதுகாக்கக்கூடியது பாஜக மட்டுமே என்று அவர் கூறினார். காங்கிரஸ் தலைவர்கள் ஆட்சிக்கு வந்தால் சிலிண்டர்கள் தருவதாக பொய்யான வாக்குறுதிகள் அளிக்கின்றனர் என்று முதல்வர் யோகி விமர்சித்தார். இந்துக்கள், பழங்குடியினரின் உரிமைகளை சட்டவிரோத அகதிகளுக்கு இந்த கட்சிகள் வழங்குகின்றன என்று முதல்வர் குற்றம் சாட்டினார். இதற்கு நேர்மாறாக அரசாங்க திட்டங்களின் பலன்கள் ஊடுருவக்காரர்களுக்கு அல்ல, ஜார்க்கண்ட் மக்களுக்கு கிடைப்பதை பாஜக உறுதி செய்யும் என்று அவர் கூறினார். ஊழல் குறித்து பேசிய முதல்வர், ஒரு காங்கிரஸ் எம்பி வீட்டில் ரூபாய் 350 கோடியும் JMM அமைச்சரிடம் ரூபாய் 35 கோடியும் இருப்பதாக கூறினார். இந்த பணம் ஜார்க்கண்ட் மக்களுடையது, சிலர் தனிப்பட்ட லாபத்திற்காக கொள்ளையடித்துள்ளனர் என்று அவர் வலியுறுத்தினார். ஊழல் அரசியல்வாதிகளுக்கு இந்த அமைப்பில் இடமில்லை. இதுபோன்ற ஊழலை ஒழிக்க பாஜக தேவை என்று அவர் கூறினார். கடந்த காலத்தில் பாகிஸ்தான், பங்களாதேஷ் உருவானது போல ஜார்க்கண்ட் தொடர்ந்து பிரிந்தால் அது கலவரத்திற்கும் மத கலவரத்திற்கும் வழிவகுக்கும் என்று அவர் எச்சரித்தார். பாதுகாப்பு அமைதிக்கு ஒற்றுமையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி ஒற்றுமையாக இருந்தால்தான் பாதுகாப்பாக இருக்க முடியும் என்றார்.